வணக்கம் நான் ராஜு சோமு பிணை ஆட்சிக்குழு உறுப்பினர் மலேசியா வாழும் அனைத்து இந்திய மக்கள் முக்கியமாக தீபாவளி கொண்டாடும் இந்திய மக்களுக்கு என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் பயணம் பொழுது பத்திரமாக பயணம் இருங்கள் குடும்பத்தோட கூடி தீபாவளி நன்றாக சந்தோஷமாக கொண்டாடுங்கள் என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சிறம்பானில் அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்கிய நெகிரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா இங்கு தமான் ஏஎஸ்தி பன்பே வளாகம் மற்றும் சிறம்பான் ஜாலான் லீ ஃபாங்கி ரங்கோலி வாக் ஆகிய இரு இடங்களில் தற்போது மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தீபாவளிக்கான அனைத்து பொருட்களும் இங்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப கிடைக்கும் பலகாரமா பொருக்கா துணிமணிகளா காலணிகளா விதவிதமான தெரிக்கும் பட்டாசுகளா தீபாவளி அலங்கார பொருட்களா எல்லாமே இங்கு இருக்கு வாங்கி அள்ளி செல்லுங்க கூடவே இங்கு அட்டகாசமான உங்களை குதூகலப்படுத்தும் உள்ளூர் கலைஞர்களின் இன்னிசை படைப்பு என ஆட்டம் பாட்டம் மிஸ் பண்ணிடாதீங்க உங்கள் வசதிக்கு இரு சந்தைகளுக்கு போய் வர இலவச பேருந்து சேவை இங்கு உண்டு அனைவருக்கும் விண் விண்வெளியின் மங்களம் பொங்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று நெகிரி செம்பிலான் ஜனநாயக செயல் கட்சி தனது தீபாவளி வாழ்த்தினை பதிவு செய்கிறது kepada semua masyarakat Hindu yang menyambut Hari Dipawali kesempatan ini untuk mengucapkan Selamat Menyambut Hari Dipawali kepada semua masyarakat yang beragama Hindu ingin mengambil kesempatan ini untuk mengucapkan Selamat Menyambut Hari Dipawali Nalwatukal nal Nalwatukal nal kepada semua masyarakat India di Malaysia Tiba kondadum Anita Malaysia Rilikum inaida ida inggan inda Tiba Wali Nalwatukal inda tiba ternalil உங்களுடைய குடும்பத்தினாருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம் தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிழ்சிமிலன் ரிப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சலாம் நெகிழ்சிமிலான் பிரசே மாஃபாக்கா சிஜாற்ற சய நிகோ தான் லிகோன் selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat hari Dipawali kepada rakan-rakan yang beragama Hindu Dipawali Nal Wateka Saya mengambil kesempatan pada hari ini untuk mengucapkan uh, selamat menyambut hari Dipawali Deepawali Vertical Deepawali 25 Deepawali Vertical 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 Deepawali நம்மிடம் உள்ளதை பகிர்வோம் எல்லோரையும் வாழ வைப்போம் இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் அல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன் வணக்கம் நான் சோமு பிணை ஆட்சிக்குழு உறுப்பினர் மலேசியா வாழும் அனைத்து இந்திய மக்கள் முக்கியமாக தீபாவளி கொண்டாடும் இந்திய மக்களுக்கு என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் Saya ucapkan selamat menyambut hari Tepawali. Aniye kini ini tiba le Lal Waltekel. Perlu mencadar mengeljakan dia balik ke Nalai. Serupa kepada maril kita keluarga. Nandri waalaikum. Tepawali Waltekel. Selamat menyambut hari Tepawali tahun 2025. Saya YB Chukeng Hua. Harap semua dapat melayikan hari perayaan ini dengan penuh harapan. Lumet Nandri. Tiba wali kandar. Aniye waalaikum. Yang ini yang kaninda tiba wali Lal Waltekel. என் பேர் என்னென்ன சிவனர் சேகரன் நான் வந்து நாயக்கு பங்சான் டெப்சியில் இருக்கேன் அதே நேரத்தில் டிஏபி வனிதா நகரி சிம்லாரில் சத்தியூச பதிவில் இருக்குது ஸோ என்னோட டெப்சி சார்பாகவும் வனிதா சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நன்றி மலேசியாவால் இந்திய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இந்த தீபாவளி பெருநாள் காலத்தில் இருக்கும் வர்த்தக வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக சம்பாதித்து தீபாவளியையும் சிறப்பாக கொண்டாடிட சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் வணக்கம் நெகிழ்ச்சியில் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் வணக்கம் இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன் மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிர் சிம்லான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி வணக்கம் விலையில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள் உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள் தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்